Hi உறவுகளே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம்.
அவள் இருந்த பதட்டத்திற்கும் அவள் இருந்த உணர்ச்சிக்கும் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் அப்படியே அமர்ந்திருந்தவள் தன்னையே மறந்துவிட்டாள். அவளுடைய காலேஜ் வாசலில் கார் நிற்கவும் அனு என்று பிரகாஷ் அழைத்தான். அவள் காதில் அது விழவில்லை. உடனே பிரகாஷ் அவளுடைய கையை எடுத்து அவளுடைய தோளில் அனு என்று சொல்லும்போது அவனுடைய தொடுகை அவளுக்கு என்னமோ போல் இருந்தது. ஆ என்று அலறவும் சொல்லுங்க பிரகாஷ் என்று அவள் வாய் தவறி சொல்லிவிட்டாள். உடனே சாரி சார் என்று சொன்னவள், பரவாயில்ல இருக்கட்டும், உன்னுடைய காலேஜ் வந்துருச்சு, நீ இறங்குறியா என்று அவன் கேட்கும்போது ஆ என்று சொன்னவள் உடனே காரை விட்டு கீழே இறங்கியவள், ரொம்ப thanks sir, என்னை கொண்டாந்து காலேஜ் வரைக்கும் விட்டதுக்கு என்று அவள் சொல்லவும், எதுக்கான thanks, எல்லாம் பரவாயில்ல இருக்கட்டும், எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்க என் கூட வந்தது என்று அவன் சொன்னான். இவள் என்ன சொல்வதென்று தெரியாமல் ஒரே பதட்டத்தில் எனக்கும் ஹாப்பி தான் சார் என்று வாய் வார்த்தைக்கு சொல்லிவிட்டு அவள் காலேஜுக்குள் செல்வதற்கு முற்பட்டாள். என்ன அனு, அதுக்குள்ளாட்டியும் அவசரம் என்று கேட்கும்போது, இல்ல சார், இன்னைக்கு எக்ஸாம் இருக்கு, அதனாலதான் கொஞ்சம் நர்வஸா இருக்கேன் என்று அவள் சொன்னாள். Okay Anu, all the best, நல்லபடியா எக்ஸாம் எழுது, எக்ஸாம் எழுதிட்டு எங்களுடைய கம்பெனிக்கு நீ சீக்கிரமா வந்து ஜாயின் பண்ண, உன்னுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்று அவன் சொல்லவும் அதை கேட்டு அவளுக்கு அப்பொழுது சிரிப்பு வந்தது. என்ன அனு சிரிக்கிறே என்று கேட்டவன், இல்ல சார், எப்ப படிப்பு முடிஞ்சு வேலைக்கு போகணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் இருக்கேன், அது உங்க வாயால சொல்லும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு, ரொம்ப thanks என்று சொல்லிவிட்டு அவள் பாய் என்று கையை அசைத்து விட்டு காலேஜுக்குள் சென்றாள். காலேஜ் வாசலில் இவளுக்காக காத்து கொண்டிருந்த தோழி இவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். என்னடி நடக்குது இங்கே என்று அவள் கேட்கவும், என்னடி என்ன என்று அவள் கேட்டதும், இல்ல என்ன நீ பிரகாஷ் சார் கார்ல வந்து இறங்குற, அது பிரகாஷ் சார் தானே என்று அவள் கேட்டாள். நீ நினைக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான், அது பிரகாஷ் சார் தான் என்று அவள் சொல்லவும், என்னடி நடக்குது இங்கே என்று அவள் கேட்கவும், அதுவா என்று அவள் பஸ்ஸுக்கு நின்றது பிரகாஷ் வந்தது அனைத்து விஷயத்தையுமே சொல்லவும், அடேங்கப்பா உனக்கு மச்சம் எங்கேயோ இருக்குடி என்று அவள் சொன்னாள். என்னது மச்சமா என்று அவள் கேட்டாள். ஆமா, நினைச்சு கூட பார்க்க முடியாத இடத்துல அவர் இருக்காரு. ஆனா நீ அவர் கூட கார்ல வரப்ப உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குன்னு தானே அர்த்தம் என்று அவள் சொல்லவும், அவரு எதர்ச்சியே அந்த பக்கமா போகும்போது என்ன பார்த்து என்ன கூட்டிட்டு வந்தாரு, எனக்காக ஒன்னு அவர் வரலையே என்று அனு சொல்லவும், நீ சொல்றது ஒரு பக்கம் நியாயமா இருந்தாலும் ஆனா அவர் கூட வர்றதே ஒரு அதிர்ஷ்டம் தானே என்று தோழி சொன்னாள். உனக்கு எல்லாத்துலயுமே ஒரு டவுட்டு, எல்லாத்துலயுமே ஒரு கேள்வி, நீ சரியான கேள்விக்கு பிறந்தவடி என்று அனு சொல்லவும், ஏய் நீ ஏதோ சமாளிக்கிற என்று தோழி சொன்னாள். சி, நான் எதுவுமே சமாளிக்கல, வா ஃபர்ஸ்ட் எக்ஸாம் எழுதலாம் நல்லபடியா என்று சொல்லி அவளை உள்ளே அழைத்தாள். அதே போலவே இருவருமே எக்ஸாம் ஹாலுக்கு சென்று அவர்களுடைய பேப்பரை வாங்கி எக்ஸாம் எழுதி கொண்டிருந்தார்கள். எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அணுவுக்கு பிரகாஷுடன் வந்தது ஞாபகம் வந்தது. அவன் பேசிக்கொண்டே வந்த விதம், அவளை பார்த்து கொண்டு வந்த விதம் அனைத்துமே அவள் நினைத்து அவளை அறியாமலேயே சிறு புன்னகை பூத்தாள். இதை தொலைவில் இருந்து பார்த்து கொண்டிருந்த தோழி, என்னாச்சு அவளுக்கு, லூசு மாதிரி தன்னாலேயே சிரிக்கிறா, ஏதோ ஆயிடுச்சு, ஆனா நம்ம கிட்டதான் எதையோ மறைக்கிறாள் என்று அவள் நினைத்த உடனே சுற்றி இருந்தவர்கள் தன்னை பார்க்கிறார்களா என்று கவனிக்கவும் இவள் தோழி அவளை கவனிக்காதது போல இருந்து விட்டாள். ஆனால் அவள் சிரிப்பதை இவள் பார்த்து விட்டாள் என்பதை அனு பார்க்கவில்லை. உடனே அமைதியாகிவிட்டு அவளுடைய எக்ஸாமை எழுத ஆரம்பித்தாள். இதே போலவே அனைத்து எக்ஸாமையும் இவர்கள் இருவரும் நன்றாகவே எழுதி முடித்தார்கள். கடைசி நாள் எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கும் பொழுது, என்னடி அனு என்று தோழி கூப்பிடவும், சொல்லுடி என்று இவள் சொன்னாள். எக்ஸாம் நல்லபடியா எழுதி முடிச்சிட்ட, இதோட லீவு விட்டுருவாங்க, அப்புறமா ரிசல்ட் தான், நீ எப்படி வேலைக்கு போற போற ஐடியால இருக்க போல, ஆனா நான் அப்படி எங்கேயுமே போக முடியாது, இன்னும் ஒன் வீக் உன் வீட்டில் எனக்கு நிச்சயம் வைத்திருக்காங்க என்று தோழி சொல்லவும், ஏய் கங்க்ராட்ஸ் டி செம்ம என்று அவள் சொன்னாள். நீ கண்டிப்பா என்னுடைய என்கேஜ்மெண்ட்டுக்கு வரணும் என்று தோழி சொல்லவும், நான் கண்டிப்பா வரேன் என்று சொல்லிவிட்டு இருவரும் சந்தோஷமாக பேசிவிட்டு அனைத்து ஃப்ரெண்டுகளிடமும் பிரியா விடை கொடுத்து அவர்கள் அனைவரையும் பிரிந்தார்கள். பிறகு இவர்கள் பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்கவும், என்னடி உத்து உத்து பார்த்துட்டு இருக்க, இன்னைக்கு ஒன்னும் உன்னுடைய ராசி எடுபடாது, ஏன்னா இன்னைக்கு பிரகாஷ் சார் இந்த வழியில போக மாட்டாரு, உன்னையும் கூட்டிட்டு எல்லாம் போக மாட்டாரு, நீ சும்மா ரோட்டையே பார்க்காத என்று தோழி சொல்லவும், சி என்னடி இப்படி பேசுற, நான் அவர் வருவார் என்று நான் எட்டி பார்க்கல, பஸ் வருகிறதா என்றுதான் பார்த்தேன், ஏண்டி உன் புத்தி இப்படியெல்லாம் யோசிக்கிறது என்று அனு கேட்டாள்.
என் புத்தி ஒன்னும் அப்படியெல்லாம் யோசிக்கல, என்னமோ சம்திங் இருக்கு, ஆனா நீ தான் சொல்ல மாட்டேங்கிற என்று தோழி சொல்லவும், இங்க பாருடி, என் மனசுல எதுவுமே இல்ல, அப்படி ஏதாச்சும் இருந்தா ஃபர்ஸ்ட் அதை நான் உன்கிட்ட தான் சொல்லுவேன். நீ எதுவும் தேவையில்லாம உன் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காம நீ நல்லபடியா வீட்டுக்கு போயிட்டு அடுத்த வாரம் உனக்கு என்கேஜ்மெண்ட் இருக்குல்ல, அதை பற்றி நீ கனவு கண்டுகிட்டு இரு என்று என்னை பத்தி நீ நினைச்சிட்டு இருக்காத சரியா என்று அனு சொல்லவும், அனு நீ எதுவா இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனா சொல்லலாம், நான் யாருக்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன்டி என்று அவள் சொல்லவும், ஏய் நான் நிஜமாலுமே என் மனசுல எதுவுமே இல்லைன்னு இல்லடி, ஏண்டி நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு அனைவரும் ஒரே கூட்டமாக வந்தார்கள். அப்பொழுது என்னாச்சு என்று அவர்கள் கேட்ட கேட்கவும், ஓ ஏதோ ஒரு பஸ் பிரேக் டவுன் ஆயிட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால இந்த வழியில இனிமே எந்த பஸ்ஸும் வராதுன்னு சொல்லிட்டாங்க என்று சொல்லவும் இவர்கள் இருவருக்கும் என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்தார்கள். உடனே தோழி அவளுடைய அப்பாவுக்கு போன் செய்து அப்பாவிடம் விவரத்தை சொல்லவும், அம்மா நான் கொஞ்சம் வெளியூர்ல போயிருக்கேன், இப்ப என்ன பண்றது, ஏதாச்சும் ஆட்டோ இருந்தா நீங்க புடிச்சிட்டு போங்க என்று அப்பா சொல்லவும், அப்பா இந்த சைடு எந்த வண்டியுமே வராத மாதிரி இருக்கு, சரி நாங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாக்குறோம், அதுக்கப்புறமா ஏதாச்சும் வண்டி வந்துச்சுன்னா போது போதும் என்று சொல்லி தோழி போனை வைத்தாள். உடனே அனு மாமாவுக்கு போன் செய்து விஷயத்தை சொல்லவும், அனுமா இன்னைக்குன்னு பார்த்து நான் ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா மீட்டிங்ல இருக்கேன், இப்ப உடனே என்னால கிளம்பி வர முடியாதுமா, நீயும் உன் தோழியும் பார்த்து பத்திரமா அங்கேயே நில்லுங்க, ஏதாச்சும் வண்டி வந்துச்சுன்னா நீங்க யாரையும் எதிர்பார்க்காம கிளம்பி போயிருங்க என்று மாமா சொல்லவும் இவர்கள் இருவருக்கும் என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்தார்கள். கடவுள் ஏதோ போட்ட ஒரு முடிச்சு இவர்களிடம் இருப்பது போல அன்று பிரகாஷ் அந்த வழியாக வண்டியில் சென்று கொண்டிருந்தான். அப்போது இவர்கள் இருவரும் பஸ் ஸ்டாண்டில் நிற்பதை பார்த்த பிரகாஷ் உடனே அங்கு நின்று என்னாச்சு என்று அணுவை பார்த்து கேட்டான். உடனே தோழியும் அணுவும் குட் ஈவினிங் சார் என்று அவனை பார்த்து சொல்லவும், குட் ஈவினிங், என்னாச்சுமா என்று தோழியை பார்த்து கேட்கவும், சார் வண்டி ஏதோ பிரேக் டவுன் ஆயிட்டு பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க, அதனால இந்த சைடு எந்த பஸ்ஸுமே போகாதுன்னு சொல்றாங்க. நாங்கள் நாங்களும் இவரும் வீட்டுக்கு கால் பண்ணி விஷயத்த சொன்னோம். அங்க உள்ள பிரச்சனை அனைத்துமே இருவரும் அவனிடம் சொல்லவும் அவன் உடனே சிறிது நேரம் யோசித்து விட்டு, சரி வாங்க, நான் வீட்டுக்கு அந்த சைடு தான் போறேன், உங்க ரெண்டு பேரையும் டிராப் பண்ணிட்டு போறேன் என்று பிரகாஷ் சொன்னான். உடனே கடவுள் இவனை அனுப்பி வைத்தது போல இவர்கள் இருவரும் நினைத்து பிரகாஷின் வண்டியில் ஏறி இருவரும் அமர்ந்து போய்க் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவள் நொய் நொய் என்று பிரகாஷிடம் பேசிக்கொண்டே வந்தாள். அது பிரகாஷுக்கு பிடித்திருந்தது.
நீ தாமா சூப்பரா வண்டியில ஏறினதுல இருந்து நல்லா பேசிக்கிட்டே வர. ஆனா ஒருத்தவங்க என் வண்டியில ஏறி உட்கார்ந்தாங்கன்னா ஏதோ பேய பாக்குற மாதிரி அலறி அடிச்சுக்கிட்டு ஒரு ஓரமா உட்கார்ந்துகிட்டு என்று பிரகாஷ் சொல்லவும் அதை அணுவைதான் சொல்கிறான் என்று அவளுக்கு நன்றாகவே புரிந்தது. சார், நானும் நல்லா பேசுவேன், தெரியாதவங்க கிட்ட எப்படி பேசுறதுன்னு சொல்லிட்டு தான் நான் அமைதியா இருந்தேன். மத்தபடி எனக்கு பேச தெரியாமலாம் இல்ல என்று அனு டக்கென்று சொல்லவும், பாருடா உன்னுடைய தோழியை நல்லாவே பேசுறாங்களே, இந்த பேச்சு அன்னைக்கு இல்லாம போச்சே என்று அவன் கேட்கவும், அன்னைக்கு ஏதோ எக்ஸாம் டென்ஷனு, வண்டி வேற லேட் ஆயிடுச்சுன்னு ஒரு டென்ஷன்ல இருந்தேன், அதனால பேசல, அதனாலதான் பேசாம இருந்துருவேன்னு நீங்க நினைச்சிட்டீங்களா? அது எப்படி சார் என்கிட்ட நீங்க பழகாமலேயே அந்த மாதிரி நினைப்பீங்க என்று அனு கேட்கவும், உடனே பிரகாஷ், பரவாயில்லையானோ நீ நல்லாவே பேசுற, நீங்க என்னுடைய ஆபீஸ்க்கு வந்துட்டீங்கன்னா பேச்சு திறமை இல்ல நிறைய சாதிப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அனு என்று சொல்லவும், அவள் நான் இருக்கேன்னு தான் உங்ககிட்ட தைரியமா பேசுற என்று தோழி சொல்லவும், அப்படியெல்லாம் இல்ல பிரகாஷ் சார், நான் நார்மலாவே நல்லா தான் பேசுவேன், இவ உன் கூட இருக்கலாங்கன்னு சொல்லிட்டு நான் தைரியமெல்லாம் பேசல, இவளை வேணா இறக்கி விடுங்க, நான் இப்ப எப்படி பேசுறேன் பாருங்க என்று அனு சொல்லவும், ஏய் என்னடி நினைச்சிட்டு இருக்க, நீங்க ரெண்டு பேரும் பேச்சு போட்டிக்கான வின் பண்றதுக்காக நடு ரோட்ல இறக்கி விடலாம் என்று சொல்லி பாக்குறீங்களா? அதெல்லாம் முடியாது சார், நீங்க உங்களுடைய போட்டியை நீங்க அப்புறமா வச்சுக்கோங்க, இப்ப நீங்க என்னை கொண்டு போய் வீடு வரைக்கும் சேர்த்தாலே போதும், நீங்க ரெண்டு பேரும் அமைதியா வாங்க என்று தோழி கிண்டல் சொல்லவும் மூவரும் கொய் என்று சிரித்து விட்டார்கள். இப்படியே மூவரும் சிரித்து பேசிக்கொண்டு செல்லவும் ஒரு கட்டத்தில் பிரகாஷ் வண்டியை நிப்பாட்டினான். என்ன சார், எதுக்காக இங்க வண்டியை நிப்பாட்டினீங்க என்று அனு கேட்கவும், இல்ல எனக்கு ஏதோ டீ சாப்பிடணும் போல இருக்கு, நம்ம மூணு பேரும் டீ சாப்பிட்டு போகலாமா என்று பிரகாஷ் சொல்லவும், சார் நான் ரெடி தான் இருக்கேன், வாங்க எனக்கு டென்ஷன் ஆயிட்டேன், தலை வலிக்குது, நம்ம டீ குடிச்சிட்டு போகலாம் என்று மூவரும் இறங்கி ஒரு டீ ஷாப் சென்று டீ குடித்து கொண்டிருந்தார்கள். அனு டீ குடித்து கொண்டிருக்கும் பொழுது பிரகாஷ் அவளை பார்த்த பிரகாஷ் தன்னை பார்க்கிறான் என்று தெரிந்த அனு டீயை தெரியாமல் மேலே ஊற்றிவிட்டாள். டீ ஊத்தவுமே ஆ என்று அவள் கத்தவும், என்னாச்சு என்று பிரகாஷ் ஓடி வந்து பார்க்கவும், டீ தெரியாமல் மேலே ஊற்றிக்கொண்டேன் என்று அவள் சொல்லவும், உடனே அவனுடைய கர்ச்சிப்பை எடுத்து இந்தாங்க அங்க வாஷ் பேஷன் இருக்கு, போய் கழுவிட்டு வாங்க என்று அவன் சொல்லவும், உடனே பக்கத்தில் இருந்த தோழி அவளை வாஷ் பேஷனுக்கு அழைத்து சென்று அவளுடைய ஆடைகளை தூய்மைப்படுத்திக் கொண்டு பிரகாஷ் கொடுத்த கர்ச்சிப்பை கொண்டு தன்னுடைய உடலை சுத்தப்படுத்திக் கொண்டே இருந்தாள்.
சுத்தப்படுத்திவிட்டு த தண்ணீரை கொண்டு துடைத்து விட்டு வந்தவள் பிறகு பிரகாஷிடம் வந்து நிற்கவும், இப்பொழுது எப்படி இருக்கு என்று பிரகாஷ் கேட்டான். பரவாயில்ல, கொஞ்சம் நார்மலா இருக்கு, எல்லாம் கழுவிட்டேன் என்று அவள் சொன்னாள். இன்னொரு டீ உங்களுக்கு சொல்லட்டுமா என்று அவன் கேட்டான். இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும், வேண்டாம் என்று அனு சொன்னவள், பரவாயில்ல, நீங்க டீ குடிக்க வேண்டாம், ஜூஸ் மாதிரி ஏதாச்சும் குடிங்க என்று சொல்லி அவளுக்கு ஒரு ஜூஸை வாங்கி கையில் கொடுத்தான். அதை குடித்துவிட்டு டீ ஊத்திய எரிச்சலாக இருக்கோமே ஆ என்று அவள் சொல்லவும் உடனே பிரகாஷ், என்னாச்சு, டீ கொதிக்க நல்லா ஊத்திக்கிட்டீங்களா, வேணும்னா நான் உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகட்டுமா என்று அவன் கேட்கவும், இல்ல பரவாயில்ல, வீட்டுல போயிட்டு ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், சரியாயிடும், இதுக்காக ஹாஸ்பிட்டல் வேணாம், ரொம்ப கொதிக்கல, நார்மலா தான் இருந்துச்சு என்று அனு சொல்லிவிட்டு சரி வாங்க போகலாம் என்று பிரகாஷ் சொல்லவும் உடனே அனு பின்னாடி ஏறுவதற்கு சென்றாள். உடனே பிரகாஷ், நீங்க பின்னாடி உட்கார வேண்டாம், நீங்க ஏசி பக்கத்துல நீங்க உட்காருங்க, அப்பதான் உங்களுக்கு ஏசி கொஞ்சம் ஜில்லுன்னு வரும் என்று அவன் சொல்லவும் அவளை தன்னுடன் முன்னாடி அமர வைத்து கொண்டான். அவளுடைய தோழி மட்டும் பின்னாடியில் அமர்ந்து கொண்டாள். அப்பொழுது அவளுடைய தோழி சொன்னாள், ஆமா அனு, நீ முன்னாடியே உட்காரு, பின்னாடி வேணா என்று சொன்னாள். சரி என்று அவள் முன்னாடி உட்கார்ந்து கொண்டு வரவும் இதுவே ஒரு நல்ல வாய்ப்பாக பிரகாஷுக்கு ஆகிவிட்டது. அணுவை அப்படியே பார்த்து கொண்டே வந்தான். அவள் அந்த வேதனையில் துடிப்பது அவனுக்கு என்னமோ போல்தான் இருந்தது. ஆனாலும் அவள் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டதற்கு வரமாட்டேன் என்று சொல்லவும் நான் எப்படி அவங்கள வற்புறுத்தி கூட்டிட்டு போக முடியும், அது தப்பாக இருக்கும் என்று அவன் யோசித்து அவள் படும் கஷ்டத்தை பார்த்து பொறுக்க முடியாமல் அப்படியே வண்டியை ஓட்டிக்கொண்டு வந்தான். ஆனால் அவனுடைய பார்வை அணுவை பார்ப்பதுமாகவும் ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டுவதுமாக இருந்தது. இது அணுமே கவனித்துக் கொண்டிருந்தாள். பிறகு அவர்கள் இறங்க வேண்டிய இடம் வரவும் உடனே தோழி அவள் சொன்னால், இந்த இடத்திலே எங்களை இறக்கி விட்டுருங்க, எங்களுக்கு வீடு பக்கத்துல தான் இருக்கு, நாங்க நடந்தே போயிருவோம் என்று அவள் சொல்லவும் அணுவிடம் பிரகாஷ் கேட்டார். அனு, நான் வேணா உங்களை உங்க வீடு வரைக்கும் கொண்டாந்து டிராப் பண்ணட்டுமா என்று பிரகாஷ் கேட்கவும், வேணா சார், பரவாயில்ல, நான் நடந்தே போயிருவேன் என்று அனு சொன்னாள். இல்ல நீங்க வேற டீ ஊத்திக்கிட்டீங்க, உங்களுக்கு வேற உடம்பு எரியிற மாதிரி இருக்கும்னு எனக்கு தோணுது, நான் வேணா உங்களை வீடு வரைக்கும் கொண்டாந்து விட்டுட்டு வரேன் என்று அவன் சொல்லவும், இல்ல சார் பரவாயில்ல, நான் நடந்தே போகிறேன் என்று திரும்பவும் சொன்னாள். உடனே தோழி, என்ன அனு, சார் தான் இவ்வளோ தூரம் சொல்றாருல்ல, உனக்கு உடம்பு முடியலன்னு தானே அவர் சொல்றாரு, நான் இறங்கிக்கிறேன், எனக்கு வீடு பக்கத்துல, நீ தான் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். பேசாம சார் கூட வண்டியில போயிட்டு வீட்டுக்கு போய் இறங்கிக்கோ என்று அவள் சொல்லவும் சரி என்று அவளும் தலையசைத்தாள். பாருடா, இவ்வளோ நேரம் நான் கேட்டேன் மாட்டேன்னு சொன்னாங்க. இப்ப நீங்க சொல்லவும் சொன்னவங்க உங்க தோழி சொல்லவும் சரின்னு சொல்றாங்க. அப்போ உங்களுக்கு நல்லா பவர் தான் போலிருக்கு என்று பிரகாஷ் அவள் தோழியை பார்த்து கிண்டல் செய்யவும், சார் அப்படி இல்ல, அனு பயந்துட்டு இருந்து இருந்தே இருப்பா, வேற ஒன்னும் இல்ல. சரி, நீங்க அவளை அவங்க வீட்டுல டிராப் பண்ணிட்டு நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்று சொல்லிவிட்டு அவளுடைய தோழி அங்கிருந்து சென்றாள். உடனே பிரகாஷ், வீடு எங்க இருக்குன்னு காமிங்க, நான் உங்களை அங்க டிராப் பண்றேன் என்று அவன் சொன்னான். கொஞ்ச தூரம் வண்டி செல்லவும், சார் அந்த வீடு தான் எங்க மாமா வீடு, நீங்க அங்கேயே இறக்கி விட்டுருங்க என்று அனு சொல்லவும் சரி என்று பிரகாஷும் அவளை அவளுடைய வீட்டில் இறக்கிவிட்டு, அப்ப நான் போயிட்டு வரேன், பார்த்து உடம்புக்கு ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் எடுங்க என்று பிரகாஷ் சொல்லவும் சரி என்று அவள் தலையை அசைத்து விட்டு ரொம்ப thank you sir என்று அவள் சொன்னாள். எனக்கு எதுக்கு அனு thanks சொல்றீங்க, இது ஏதோ ஒரு சின்ன ஹெல்ப் தான், சரி நான் போயிட்டு வரேன் என்று சொன்னவன் அப்பொழுது அணுவை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே இருந்தான். அவனுடைய பார்வை அவளுக்கு பிடித்திருந்தாலும் அதை அவள் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருந்தாள். ஏன் என்ற கேள்வி அவளுக்கு இருந்தது. நாம் அவரை பார்த்து ஏதாவது சிரித்து விட்டோம் என்றால் அவரை நாம் காதலித்து விடுவோமா என்கின்ற பயம் அவளுக்குள் இருந்தது. தம் காதலித்து நம்முடைய காதல் நிறைவேறுமா, அவர் என்னை காதலிப்பாரா என்ற சந்தேகம் அவளுக்குள் இருந்தது. ஆனால் அவர் என்னை பார்க்கிறார் என்றால் அவரும் என்னை காதலிக்கிறார் என்று அர்த்தமா என்று அவளுக்கு புரியாமல் அவள் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் ஒரு நிலைமையில் இருந்தாள். ஆனால் பிரகாஷ் மனதுக்குள் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவளுக்கு ஆசை இருந்தது. அவனே வந்து சொல்லுவான் என்கின்ற எண்ணமும் அனுமனதில் இருந்தது. இதை வெளிப்படையாக இருவருமே பேச தயங்கிய போது அவர்களுக்குள் என்ன இருக்கிறது என்று ஒன்றுமே தெரியவில்லை. அனு இது அனைத்தையுமே நினைத்து கொண்டு வீட்டுக்குள் சென்றாள். உடனே அங்கு வந்த கனகவள்ளி, என்ன அனு, என்னாச்சு, யார் அந்த கார், நீ வந்து கார்ல இறங்குற என்று அத்தை கேட்கவும் அத்தையிடம் நடந்த விஷயம் அனைத்தையுமே சொன்னாள். ஆமா, உங்க மாமா கூட இப்ப கால் பண்ணாரு, அனு வந்துட்டாளான்னு கேட்டாரு, நான் இன்னும் வரலன்னு சொன்னேன். சரி, நீ ஏன் உங்க மாமாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடு, அவர் பயந்துட்டு இருக்க போறாரு என்று சொல்லி விடவும் சரி என்று சொல்லிவிட்டு அவள் அறைக்கு சென்று, தன்னுடைய மாமாவுக்கு போன் செய்து நான் வீட்டுக்கு வந்துவிட்டேன் மாமா என்று தகவலை அவனிடம் சொன்னாள். மாமாவிடம் போனை பேசி வைத்துவிட்ட அனு பிரகாஷை நினைத்து அவளை தன்னைத்தானே சிரித்து கொண்டிருந்தாள். அவனுடைய பார்வையும் அவனுடைய தொடுதலும் அவனுக்கு அன்று பிடித்திருந்தது. தன்னை அவனுக்கு பிடித்திருக்கிறதா என்று தெரியாமல் அவள் ஆசைப்படுவது தவறு என்று ஒரு பக்கம் நினைத்து கொண்டிருந்தாள். அவன் பார்த்த பார்வை அவளுக்கு பிடித்திருந்தும் அவனுக்கு அது பிடித்திருக்கும் போல் தன் தான் இருக்கிறது என்று இவள் மனதுக்குள் நினைத்து கொண்டாள். இருவருமே மாறி மாறி இப்படி நினைத்து கொண்டிருக்கவும் இவர்களுடைய காதல் என்று நிறைவேறும் என்று நம்மளும் பார்த்து கொள்ளலாம் வாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.